ஹாய்ங்க, அது heliconia தான் plant. ஸோ sale க்கு ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் பார்க்காம கூட இருந்திருக்கலாம். சரி, அதனால தான் video போட்டுடலாமேன்னு. பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும் பூ பார்க்குறதுக்கு. ரெட்டு, எல்லோ, அப்புறம் க்ரீன் லைனில் க்ரீன் வந்து லைன் வருது ஓரமாக. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, ஒரு தோரணம் மாதிரி. இது வந்து நான் கிரவுண்டில் தான் வச்சுருக்கேன். கிரவுண்ட்லன்றப்போ கொஞ்சம் நல்ல ஸ்பேஸ் இருக்கிறதுனால கிரவுண்டில் நிறையா செடி வந்துருச்சு பக்கத்து பக்கத்தில். நீங்கள் பாட்டில் வச்சு வளர்க்கணும் அப்படின்னா ஃபிஃப்டீன் இன்ச்சுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நீங்கள் கிரவுண்டில் வச்சு வளர்க்குறதா இருந்தால் வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்கும்போது. எல்லாம் தோரணம் கட்டின மாதிரி அழகாக அந்த பூ பூக்கும்போது அது பார்க்குறதுக்கே ஒரு தனி அழகு தான். இல்லை அப்படின்னா ஒரு கார்னராக பார்த்து கூட நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு உங்கள் உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வைக்கலாம். இந்த இந்த வெரைட்டி இது அழகுக்காக வைக்கிறது தான். ஒரு கன்று நீங்கள் வாங்கி வச்சிங்கனாலே போதும், நல்லா பக்கத்து பக்கத்துல நிறையா கன்று செடிங்க ரெடி ஆகும். ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பூ பூ வரும். இது ரொம்ப மெயின்டெனன்ஸ்லாம் இல்லை. நான் வச்சேன், அதுக்கப்புறம் ஒன்றுமே மெயின்டெனன்ஸ் இல்லை. தண்ணி ஊற்றுவேன், எல்லா பிளான்ட்டும் கொடுக்குற ஃபெர்டிலைசர் இதுக்கும் கொடுத்தேன். வேறு எதுவுமே நான் பண்ணலை. இதுக்கு எதுவும் care கிடையாது. ஸோ இதை நார்மலாக நீங்கள் வந்து சும்மா ஒரு கிழங்கு வாங்கி ஊனி விட்டிங்கனாலே போதும், தானாக வளர ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா நல்லா வேர் ஊண்டி வளர்ந்துருக்கும் போல இருக்கு. என்னால் எடுக்க முடியல. ஒரு கஸ்டமருக்கு எடுக்கணுன்றதுக்காக பார்த்தேன், எடுக்க முடியல. அப்புறம் ஃபுல்லாக வந்து நோண்டி ரொம்ப இன்டெப்த்தாக இருக்கவும் நோண்டி தான் எடுக்க முடிஞ்சுது. தண்ணிலாம் நல்லா ஊற்றி ஊற விட்டு நல்லா கிழங்கும் நல்லா மெச்சூர்டு பெரிய கிழங்கா தான் இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதை நான் plant பார்த்திங்கன்னா நல்ல பெரிய plant. இவ்வளோ பெரிய plant பேக் பண்ணி அமுச்சு விட்றதுன்றது ரொம்ப கஷ்டம். ஸோ நான் லீஃப் எல்லாம் கட் பண்ணிட்டு தான் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லீஃப் ஃப்ரூட் எல்லாம் வந்து கட் பண்ணிட்டு தான் சென்ட் பண்ணுவேன். இது வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் வரும் ஒரு plant, ப்ளஸ் ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வேணுங்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் டீட்டெயில். plant வாங்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இது வந்து லிமிட்டட் தான், ரொம்ப plant என் கையில் இல்லை. இருக்கிற plant வந்து முடிஞ்சிருச்சுன்னா ஸோ அதுக்கப்புறம் கிடைக்காது நீங்கள் கேட்டிங்கனாலும். பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது, தோரணம் மாதிரியே இருக்குது இல்லையா பார்க்குறதுக்கு. ஸோ நான் பேக் பண்ணுறதும் காமிச்சிடுறேன் எப்படின்னு. இப்படி தான் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு டிஷ்யூ பேப்பர் போட்டு சுற்றி தான், அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் போட்டு சுற்றி தான் அமுச்சு விடுவேன். பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ கட்